இங்க பாருங்க
திமுக, அதிமுக, பாஜக, பாமக, விடுதலை சிறுத்தைகள், tvk, தமிழக வெற்றி கழகம், எல்லா கட்சிக்கும் சொல்றாங்க.
அதை மட்டும் அழுத்தி சொல்றீங்க.
இந்த கூல் சுரேஷ் கூட யாரு நீங்க கூட்டணி வைக்கிறீங்களோ அவங்க தான் முதலமைச்சர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
டிவிக்கு
தட்டு இதுல மாற்று கருத்துல நீங்க வேணா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெயிட் பண்ணி பாருங்க. கூல் சுரேஷ் கட்சி, சிஎஸ்கே கட்சி கூட யாரு கூட்டணி வைக்கிறாங்களோ அவங்க தான் முதலமைச்சர். இந்த கூல் சுரேஷ் யாரை கை காட்டுறனோ அவங்க தான் முதலமைச்சர். நீங்க வேணா வெயிட் பண்ணி பாருங்க, இது நடக்கலைன்னா பாருங்க.
டிவிக்கு tvkvijay அவர்கள்
அது ஏன்னா இந்த மாதிரி காமெடி எல்லாம் படத்துல வைக்க மாட்டேங்கிறாங்க?
ஆ?
இந்த மாதிரி காமெடி எல்லாம் ஏன் படத்துல வைக்க மாட்டேங்கிறாங்க?
நீங்க சிரிக்க மாட்டீங்களா? நீங்க சிரிக்க மாட்டீங்களா?
tvk தலைவர் விஜய் அவர்கள் வந்து உங்களுக்கு அழைப்பு கொடுத்தா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாங்க. ஏங்க அவர் யாருங்க? என் அண்ணங்க. நான் யாருங்க? அவர் தம்பிங்க. புரியுதுங்களா? இந்த கூல் சுரேஷ்னு கூலுன்னு பேர் வந்ததுக்கு காரணமே விஜய் சார் தான். அதை நிறையா பேருக்கு தெரியாது.
இல்ல நீங்க வந்து விஜய்க்கு எதிராக கட்சி ஆரம்பிச்சுதான் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்களே.
ஏதோ எதிராலாம் இல்லைங்க, கூட்டணி தாங்க.
ஆ
விருப்பம் இருந்தால் கூட்டணி இருக்கட்டும், இல்லையா தனியாக நிற்க போகிறேன்.
ஆ
புரியுதுங்களா? அப்புறம் நான் முதலமைச்சர் ஆகிட்டேன், நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது, அதையும் சொல்லிடுறேன். புரியுதுங்களா? இப்போ நிறையா பேர் அதுக்கு தான் ஃபீல் பண்ணுறீங்க. கூல் சுரேஷ் வந்து தனியாக நின்னாக்க அவங்க வந்து முதலமைச்சர் ஆகிட்டாங்க, அப்புறம் துணை துணை முதலமைச்சரை யாரை போடுறது அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் நினைக்காதீங்க.
இப்போ உங்களை யா எப்படி போடுறேன்னு சுத்திட்டு இருக்காங்க பல பேரு.
என்னது?
ஆ, நான் கூட்டணி கூட்டணி நீங்க தான் கூவிட்டு இருக்கீங்க. விஜய் அதை பத்தி உங்களுக்கு யாருன்னே தெரியாதுன்ட்டாரு.
ஏங்க யாருங்க யார் வந்து சொல்லுவா? வந்து கூ கூப்பிட்டாக்க அவங்களுக்கோட ப்ரெஸ்டேஜ் குறைஞ்சிருன்னு சொல்லி கூப்பிடாம இருப்பாங்க.
கூட்டணி கூட்டணி நீங்க தான் கூவிட்டு இருக்கீங்க.
ஒன்றும் இல்லை.
ஆ ஆ
இப்போ இப்போ கூட சொல்கிறேன், வருகின்ற இன்னும் ரெண்டு மாதம் வெயிட் பண்ணுங்க.
ஆ ஆ
நான் ஒரு மாநாடு நடத்துகிறேன். அந்த மாநாடுக்கு எவ்வளோ கூட்டம் வருதுன்னு பார்ப்போம்.
என்ன நாடு?
சரிங்களா? நான் மாநாடு நடத்தாததுக்கு காரணமே கூட்டம் அதிகமாக செஞ்சு வீட்டுக்கு போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆகும், அதாகும் இதாகும்.
ஆ ஆ ம் ம்
புரியுதுங்களா? தட்டு. என்னால் ஒருத்தர் வாழ்ந்ததாக தான் சரித்திரம் இருக்கணும், இறந்ததா சரித்திரமே இருக்கக்கூடாது. கூல் சுரேஷ் கட்சியை நீங்கள் விரைவில் பார்க்க தான் போறீங்க. இப்போவும் சொல்கிறேன், இந்த சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சி யாரை பார்த்து கை காட்டுறனோ அவங்க தான் முதலமைச்சர். நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்க. நீங்கள் நினைப்பீங்க இவன் ஏதோ சும்மா வந்து காமெடிக்கு ஏதோ பேசிட்டு போறான்பா அப்படின்னு. என்கிட்ட ரெண்டு கோடிக்கு மேலே ஓட்டு இருக்கு தெரியுமா?
ரெண்டு கோடிக்கு மேல
தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஆந்திரால இருக்கு, கேரளால இருக்கு, கர்நாடகால இருக்கு,
ஆ
ஆந்திரா ஓட்டு செல்லாதானே, தமிழ்நாட்டு ஓட்டு தானே சொல்லும்.
சிங்கப்பூர்ல இருக்கு, மலேசியால இருக்கு. அங்கிருந்து ஆதரவாளர் இருக்காங்க. உங்களோட பெரியப்பா சிங்கப்பூர்ல இருக்காரு.
தம்பி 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 மேல ஏய் மேல மேல மேல.
உங்களுக்கு ஃபோன் ஆ உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னா நீங்க எனக்கு போட மாட்டீங்களா? இந்த இவரோட இவன் இவனோட சித்தி வந்து ஆஸ்திரேலியால இருக்காங்க. இவனுக்கு ஃபோன் பண்ணி சஞ்சய் கூல் சுரேஷுக்கு ஓட்டு போடுறானா போட மாட்டாங்களா? இதுதாங்க ஆதரவாளர்.
ஏங்க இது என்ன கூகுள் பேல பேமெண்ட் போடுறதா இது?
தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஆதரவாளர் இல்லை. என்ன ஆ இதையும் கரெக்டுங்க.
சிங்கப்பூர்ல இருந்து ஓட்டு போட வரேன்றீங்க.
நான் இந்த கேள்வியை கேட்டேன், சார் நீங்க சிங்கப்பூர்ல இருக்கீங்க, சிங்கப்பூர்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு கூல் சுரேஷ் எப்படிங்க ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டேன்.
ஆ ஆ என்ன சொன்னாரு?
அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னாருங்க, என் கண்ணே கலங்கிருச்சு. நான் உங்களுக்காக சிங்கப்பூர் சிட்டிசனையை கேன்சல் பண்ணிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு ஓட்டு உரிமை எடுத்து உங்களுக்காக நான் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னாருங்க.
ஆ ஆ தட்டு
இதை விட என்ன சரிங்களா? படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
உங்க கட்சியில எத்தனை பேர் இருக்காங்க இது வரைக்கும்?
நன்றி. என்னங்க
உங்க கட்சியில வரைக்கும் எத்தனை பேர் இருக்காங்க?
ஒன்று ரெண்டு மூணு இருக்குல்ல, எத்தனை வரைக்கும் இருக்கு?
அது நிறைய இருக்கு,
ஆ எத்தனை இருக்கு? கோடியில இருக்கா, மில்லியன்ல இருக்கா?
கோடிக்கு மேலேயா இருக்கு.
அந்த அளவுக்கு இருக்காரு. சரிங்களா? படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. எப்பா அநேகமா உனக்கு கோடிக்கணக்கில் வருமானம் வரும்னு நினைக்கிறேன். நான் வந்ததுலேருந்து நீ நாலஞ்சு மைக்கு வச்சுட்டே இருக்கிற. அதான் அதான் நீ நிறைய மைக்கு வச்சிருக்கியா, அதான் கலர் கலரா இருக்கேப்பா. நீ வந்து கட்சி ஆரம்பிக்கிறது அனைத்து தகுதியும் உனக்கு இருக்குதுப்பா. சரியா? நன்றி. படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. Thank you. இப்போ சென்னை சிட்டி கேங்ஸ்டர் அந்த படம் தான் இப்போ நான் பார்த்துட்டு வரேன். படம் நல்லா அருமையாக இருக்கு. சென்னை சிட்டி கேங்ஸ்டர், ஏய் ஏய் ஏய், சென்னை சிட்டி கேங்ஸ்டர், ஏய் ஏய், அந்த படம் தான் இப்போ நான் பார்த்துட்டு வரேன். படத்தில் வைபவ் நடிச்சிருக்காரு, அதுல்யா நடிச்சிருக்காங்க, மொட்டை ராஜேந்திரன், ஆனந்த்ராஜ், கிங்ஸ்லி, இப்படி பல பேர் நடிச்சிருக்காங்க. கூல் சுரேஷை தவிர எல்லாரும் நடிச்சிருக்காங்க இந்த படத்தில். நல்லா சூப்பராக காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இயக்குனர் திரு விக்ரம் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா அந்த பேங்க் ராபரி சீன்லலாம் நிறைய இடத்துல அந்த காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படம் பார்க்கும்போது நல்லா என்ஜாய் பண்ணி சிரிச்சுட்டே இருந்தாங்க. Music director Imman, Imman sir, உங்களோட அந்த சாங் கடைசியாக ஒரு ப்ரோமோ சாங் ஒன்று வருது. அது நீங்கள் படம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சாங் போட்டதுக்கப்புறம் எல்லாம் எழுந்து போகாமல் நின்று அந்த சாங்கை பார்த்துட்டு தான் போகிறாங்க.
அதான் அதான்
ஸோ அந்தளவுக்கு அந்த சாங் சூப்பராக இருக்குது. அந்த சாங்கை வந்து நல்லா ரீல்ஸ் பண்ணி போடலாம். அதில் நடித்தவங்களே அவங்களே ஒரு ரீல்ஸ் பண்ணி ஆடி ஈடி போட்டிருக்கலாம். அது நான் அந்த சாங் ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது, அதனால் சொல்கிறேன். ஒரு ரிங்டோனாக வரும், இந்த மாதிரிலாம் வருது. ஸோ அந்த பாட்டுக்கு போட்ட இமான் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். படத்தின் தயாரிப்பாளர் மனோஜ் அவர்களுக்கும் பாபி சந்திரசேகர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த ஹோல் டீமுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸ்பெஷலாக சொல்லணும்னாக்க படத்தோட கதாநாயகி அதுல்யா அவர்கள், அவர்களுடைய கண்ணு நல்லா சூப்பராக பேசப்படும். ஏன்னா அந்த அந்த பொண்ணு வந்து டைலாக் பேசாமல் நின்னா கூட அந்த கண்ணு பேசுது. இந்த நேரத்தில் அதுல்யாவை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அந்த பொண்ணோட ரெண்டு கண்ணுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குழி பணியாரத்தில் மாவு ஊற்றுனதுக்கப்புறம் சுற்றி எண்ணெய் ஊற்ற, அவன் நெய் ஊற்ற சொன்னான். இப்போ பட்ஜெட் இல்லை, அதனால் எண்ணெய் தான் ஊற்ற முடியும். அந்த எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் அந்த பணியாரம் அப்படி மேலே மிதந்து வரும். அந்த கண் வந்து அந்த மாதிரி அந்த கண் அந்த அதுல்யாவுக்கு கண்ணு பேசப்படுது.
கண்ணு மட்டும்தானா?
ஆமாப்பா, அதாவது அந்த பொண்ணுக்கு கண்ணு பேசப்படும், படம் பார்க்குறவங்களுக்கு பண்ணு பேசப்படும்.
ம்
ஸோ அந்த அளவுக்கு படம் நல்லா அருமையாக இருக்குது. அப்போ படம் பார்க்கும்போது அதுல்யாவை பார்க்குறதா படத்தை பார்க்குறதா என்னன்னு தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது.
நீங்க எதை பார்த்தீங்க?
படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நான் படத்தை மட்டும்தான்ப்பா பார்த்தேன். ஏன்னா இந்த நாக்கு உண்மையை மட்டும்தான் பேசும்.
தலை மைக் மைக் உள்ள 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 இல்லை வாய்ஸ் வராது.
சரிங்களா? படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க.
ப்ரோ, படம் பார்த்த நிறைய பேர் காமெடியால சிரிப்பே வரலன்னு சொன்னாங்க. உங்களுக்கு சிரிப்பு வந்துச்சா?
ஆ அது அவங்க வீட்டில் அந்த சிரிச்சான் பார்த்தீங்களா?
ஆ கடுப்பேத்துறாங்க மயிலாட்.
இதை விட காமெடி என்னங்க வேணும்? ஏங்க படம் பார்க்க வரும்போது வாங்க அப்பா, அடுத்த நேரம் நல்லா நிறையா வீடியோ எடுக்குமா அந்த மாதிரி.
ஆ
ஆ எதிர்பார்ப்பேன்.
அண்ணா படத்துல நிறைய கா
படம் இல்லைப்பா, படம் பார்க்கும்போது நீங்கள் பிளாங்காக வாங்க, புரியுதுங்களா?
பிளாங்கானா?
நீங்கள் வந்து வீட்டில் உங்கள் பொண்டாட்டி திட்டினதை வந்து மனசில் வச்சுன்னு படம் பார்க்க வந்தால் அப்படி தான் இருக்கும்.
ஆ.
காலை ஆ அதே மாதிரி இப்போ இப்போ காலேஜ் பசங்க வரும்போது ஐயோ ஹோம் ஒர்க்கு பண்ணாமல் வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா படம் பார்க்க முடியாது.
போடு.
படம் பார்க்கும்போது பிளாங்காக வாங்க. ஏன்னா உங்கள் கண்ணு முன்னாடி வந்து அவ்வளோ காமெடி இருக்குது. நீங்கள் படம் பார்க்கும்போது இப்போ விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. இவெல்லாம் மயக்கம் போட்டு விழுந்துட்டான் அது.
அதாவது நிறைய பேர் சொன்னாங்க நிறைய பேர் சொன்னாங்க அரைச்ச மாவை அரைச்சா கூட பரவாயில்ல, இது அரைச்சு புளிச்ச மாவை அரைச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம் ஏங்க, புளிச்ச மாவோ புளிக்காத மாவுங்க.
ஆ
இப்போ கூட ஒரு ஆதாரம் இருக்குது, காட்டினேன்னு வச்சுங்க, அது பயங்கர வைரல் ஆயிரும்.
ஆ
அந்த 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 காதலன் காதலிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுனால தான் நான் அந்த வீடியோவையும் ஃபோட்டோவையும் வெளியிடாமல் இருக்கேன், புரியுதுங்களா?
ஆ இதை காட்டுறேன் காட்டுறேன் காட்டுங்கண்ணே.
வேணாங்க, என்னால் வாழ்ந்ததாக தான் இருக்கணும்.
ஆ
ஏன்னா கூல் சுரேஷ் கட்சி என்பது மக்களை வந்து வாழ்வ வாழ வைக்கிறதுக்காக தான் இருக்குது, சரிங்களா?
ஆ ஆ ஆ
வருகின்ற சிஎஸ்கே கூல் சுரேஷ் கட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்காக தான் கூல் சுரேஷ் கட்சி ஆரம்பிச்சிருக்குது. அதனால் இந்த மாதிரி வீடியோலாம் வேண்டாம், சரிங்களா?
ம்
அது எப்போ வெளியிடணுமோ அப்போ வெளியிட்டுப்போம்.
ஆனா இந்த படத்தை வந்து விமர்சனம் பண்றதுக்கு நல்லா புகழ்ந்து பண்ண பண்றீங்க. ஆனா பட இந்த படத்திலேயே நிறைய காமெடியன்ஸ் நடிக்க வச்சிருக்காங்க. கூல் சுரேஷ் அவர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க.
இப்போ உங்களை மாதிரி தாங்க இவருக்கும் வயித்தெரிச்சலாக இருக்குது, உங்களை மாதிரி தான் இவருக்கும் வயித்தெரிச்சலாக இருக்குது. ஏன்னா இந்த தமிழ்நாட்டில் எவ்வளோ காமெடியன் இருக்காங்களோ எல்லா காமெடியனும் இந்த படத்தில் இருக்கிறாங்க. ஆனால் என் அண்ணன் கூல் சுரேஷை நடிக்க வைக்கலையே அப்படின்னு சொல்லி படம் பார்த்துன்னு இருக்கும்போது ஒருத்தன் டக்குன்னு தீ குளிக்க போனான். நான் தான் சொன்னேன், தீயெல்லாம் குளிக்க வேணாப்பா, அடுத்ததுல ஆ போய் போ ஆமாம் அப்படின்னு சொல்லி
காப்பி காப்பி குடிக்க சொன்னீங்களா?
தலை தலை நான் கொடு நான் கூட தலை.
சொன்னேன். பார்த்தீங்களா, இவ்வளோ காமெடி பண்ணுறீங்களா?
ஆ
அப்போ நீங்கள் இந்த படம் பார்த்துட்டு தானே வந்துருக்கிறீங்க.
ஆமா
படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
இந்த படத்தில் நிறைய எயிட்டீன் ப்ளஸ் சீன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சென்னை சிட்டி கேங்ஸ்டர் சார்
இந்த படத்தில் நிறைய எயிட்டீன் ப்ளஸ் சீன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படிலாம் எதுவும் இல்லையே சார். நம்ம பார்க்குற பார்வையில் தான் சார் இருக்கு, புரியுதுங்களா? எயிட்டீன் ப்ளஸ் அப்படிலாம் எதுவுமே இல்லை. நீங்கள் பார்க்குற பார்வையில் தான் அது எயிட்டீன் ப்ளஸ்ஸா இல்லை வெறும் எயிட் ப்ளஸ்ஸா எயிட்டி ப்ளஸ்ஸா அப்படின்றது தெரியும். படம் பார்க்கும்போது நல்லா என்னப்பா ஆ ஆமாப்பா தம்பி சொன்னா பாரு, படம் பார்க்குறவங்க தான் எயிட்டீன் ப்ளஸ்ஸாக இருக்காங்க.
படத்துல இல்ல பின்னாடி
நான் மறுபடியும் சொல்கிறேன், ஆதாரத்தோட இருக்கு, சரிங்களா?
கட்சி கட்சின்றீங்க, கட்சிக்காக ஒரு முன்னெடுப்பு எதுவுமே இன்ன வரைக்கும் பண்ணலையே கூல் சுரேஷ் அவர்கள்.
அதாவது நீங்கள் வந்து நல்லா கூட்டம் போட்டு பஸ்ஸில் ஏற்றிட்டு வந்து ட்ரெயினில் ஏற்றிட்டு வந்து கோட்டரும் கோழி பிரியாணியும் கொடுத்து வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து அந்த மாதிரி போட்டால் தானே, அந்த மாதிரி நடத்தினா தான் அதுவா?
இல்ல நிறைய பேர் இப்ப கல்வியில நல்லா முன்னுரிமையா
தலைவா
ஏங்க
முன்னுரிமை
தலைவா இங்க
இப்போவும்
கல்வி
பாருங்க, இங்க பாருங்க தலை.
சொல்கிறாங்க, திமுக, அதிமுக, பாஜக, பாமக, விடுதலை சிறுத்தைகள், tvk, தமிழக வெற்றி கழகம், எல்லா கட்சிக்கும் சொல்கிறாங்க.
அதை மட்டும் அழுத்தி சொல்றீங்க.
இந்த கூல் சுரேஷ் கூட யாரு நீங்கள் கூட்டணி வைக்கிறீங்களோ அவங்க தான் முதலமைச்சர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்.
டிவிக்கு
தட்டு இதுல மாற்று கருத்துல நீங்க வேணா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெயிட் பண்ணி பாருங்க. கூல் சுரேஷ் கட்சி, சிஎஸ்கே கட்சி கூட யாரு கூட்டணி வைக்கிறாங்களோ அவங்க தான் முதலமைச்சர். இந்த கூல் சுரேஷ் யாரை கை காட்டுறனோ அவங்க தான் முதலமைச்சர். நீங்க வேணா வெயிட் பண்ணி பாருங்க, இது நடக்கலைன்னா பாருங்க.
டிவிகே TVK tvkvijay அவர்கள்.
அது ஏன்டா இந்த மாதிரி காமெடியெல்லாம் படத்துல வைக்க மாட்டேங்கிறாங்க? இந்த மாதிரி காமெடியெல்லாம் ஏன் படத்துல வைக்க மாட்டேங்கிறாங்க?
நீங்க சிரிக்க மாட்டீங்களா? நீங்க சிரிக்க மாட்டீங்களா?